வணக்கம் மக்களே. ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் கைது, போராட்டம் ஒத்திவைப்பு. தமிழகம் தொடக்க கல்வி ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான டிட்டோ ஜாக் முப்பத்தி அம் முப்பத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் உள்ள டிஜிபி வளாகத்தில் முற்றுகையிடும் போராட்டத்தை மூன்று நாட்களாக நடத்தினர். சென்னை வரவிடாமல் தடுக்கும் ஆங்காங்கே போலீஸ் கைது செய்திருக்காங்க. ஸோ நேற்று தமிழகம் முழும் க மாவட்ட கல்வி அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அலுவலகங்களை முற்றுகையிட சென்றிருக்காங்க. அந்த டைமில் சென்னையிலும் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட டிஜிஐ வளாகங்களில் முற்றுகையிட சென்ற மாநிலம், அதாவது டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக நேற்று ஆயிரத்தி ஐநூறு பேரை வந்து கைது செஞ்சுருக்காங்க ஆசிரியர்களை. ஸோ முந்தைய இரு நாட்களாக நடந்த போலவே மா மாலையில் அவர்கள் வி விடுவிக்கப்பட்டனர் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா நடக்க விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். தொடக்க பள்ளிகளில் ஆசிரியர்கள் பணியாற்ற பலருக்கு ஓய்வு பெறும் வயதில்தான் த தலைமை ஆசிரியராகும் வாய்ப்பு கிடைக்கிறது. அதுவும் பணிபுரியும் ஒன்று ஒன்றியத்தில் கிடைக்காமல் தமிழகத்தில் எந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் என புதிய அரசாணை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் மூத்த ஆசிரியர்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கின்றன, கற்பிக்கும் பணியையும் பாதிக்கின்றன. ஓ ஓய்வு பெறும் வயதில் நிம்மதியாக பணியாற்றும் வகையில் அந்தந்த ஒன்றியத்தில் உள்ள பள்ளி பதவி உயர்வு ஓய்வு வழங்க வேண்டும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா மூத்த ஆசிரியர்கள் பல்வேறு கஷ்டங்களை வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாத கற்பிக்கும், அதாவது எந்த ஸ்கூலில் வந்து வேலை செய்கிறாங்களோ ஸோ அந்த ஸ்கூல்லேயே இல்லை பக்கத்துலேயோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பதவி உயர் பதவி வந்து கொடுக்கணும் அப்படின்றதையும் கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஸோ அந்தந்த ஒன்றியத்தில் உள்ள பள்ளிகள் பதவி உயர்வு ஓய்வும் வழங்க வேண்டும் என்பது எங்களிடம் முக்கிய கோரிக்கையாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அத்துடன் நீண்ட நாள் கோரிக்கையான மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வேணும் அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஊதியத்தை வழங்க வேண்டும் அப்படின்றத கேட்டது மட்டும் இல்லாமல் இஎம்ஐ திட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி ஓரு கோரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா செயலாளர், அதாவது ஒரு மாதம் அவகாசம் கொடுங்க, முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்றுறோம் ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அதையும் வந்து அது ஏற்றுக்குன்னு சரி ஒரு மாதம் கழித்து தான் இந்த போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைத்திருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு மாத காலம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா இந்த இதுக்கான ஒவ்வொரு ஸ்டெப்பாக இடத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த முப்பத்தி ஓரு கோரிக்கையும் நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைன்றதையும் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ காத்திருங்க, அடுத்த தகவலை நம்ம மீண்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.